சொன்ன அடிவார்கள் முதலமைச்சர் எழுதியவன் தலையெழுத்தை மாற்றினால் நான் என்ன செய்வது ஒரு அமைச்சர் மேடையிலே பேசிக் கொண்டிருந்தார் வரவேற்புரை என்பது அவருக்கு வழங்கப்பட்டிருந்த கடவை வரவேற்புரை மூன்று நிமிடங்கள் என்று வரையறுக்கப்பட்டிருக்கிறது மூன்று நிமிடங்கள் பேச வேண்டிய அமைச்சர் வரவேற்புறையை ஆறு நிமிடங்கள் பேசுகிறார் அதிர்ச்சி ஆகிவிட்டது கேட்டார்கள் மூன்று நிமிடம் தானே நீங்கள் வந்து பேச வேண்டும் ஆறு நிமிடங்கள் பேசி இருக்கிறீர்களே அமைச்சரே என்று கேட்டார்கள் நான் ஆறு நிமிடங்கள் தான் பேசினேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார் உள்ளே சென்று நேர்முக உதவியாளரை அழைத்து கேட்டார் மூன்று நிமிடம் தானே நீ எழுதி தர வேண்டும் ஆறு நிமிடங்கள் ஏன் எழுதி தந்தாய் அதற்கு உதவியாளர் சொன்னார் ஐயா வன்னிக்க வேண்டும் நான் மூன்று நிமிடங்களின் உரையை ஒன் பிளஸ் ஒன் வைத்திருந்தேன் நீங்கள் அதை முறை வாசித்து விட்டீர்கள் என்னை மன்னிக்க வேண்டும் என்றார் எழுதி தருகிறவர்கள் சரியாக இருந்தால்தான் கடமை சரியாக நடக்கும் என்பதற்கு இன்றைய நிகழ்ச்சியும் உதாரணம் எங்களுக்கு மகிழ்ச்சி நீங்கள் வந்தது வாழ்த்தியது மண்ணை சார்ந்த பெருமக்களுக்கு நீங்கள் வாழ்த்து சொல்லியது எல்லாம் உங்கள் உறவுகள் கருப்பர் என்ற சாமியின் பெயரால் எடுக்கப்படுகிறது நாங்கள் இரண்டு பேர் கருப்பு சாமிகள் வாழ்க்கை வாழ்த்த வந்திருக்கிறோம் ஒரு பெரிய கருப்ப சாமி நான் சின்ன கருப்ப சாமி இந்த இரண்டு பேரும் சேர்ந்து இந்த கருப்பர் படத்தை நாங்கள் வாழ்த்த வந்திருக்கிறோம் நண்பர்களே நன்றி உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லி தொடங்க வேண்டும் என்று நினைக்கிறேன் இந்த நேரம் ஒரு பேச்சாளர் நேரத்தை குறிக்கிற நேரம் அல்ல என்பது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டு விடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் காளி முத்து என்னை வந்து சந்தித்ததும் கதை சொன்னார் அந்த கதை எனக்கு பிடித்திருந்தது கதை நன்றாக இருக்கிறது தம்பி சீவா என்பது இன்றைக்கு கதை அல்ல மேக்கிங் என்று சொல்லக்கூடிய ஆக்கம் ஒரு படத்தை எப்படி ஆக்குகிறீர்கள் என்பதுதான் முக்கியம் சினிமா இஸ் நதிங் பட் வேற என்ன சினிமா என்பது வேறொன்றும் இல்லை சினிமா இஸ் நதிங் பட் எக்ஸிகூஷன் அமல்படுத்துதல் நிறைவேற்றுதல் ஆக்குதல் உருவாக்குதல் கரையாக்குதல் அழகியல் ஆக்குதல் நீச்சில் தைப்பது மாதிரி காட்சிகளை அமைத்தல் அங்கேதான் கலைஞனுக்கும் கலாசிரியருக்கும் பார்வையாளருக்குமான உறவு தொடங்குகிறது எல்லா இயக்குநர்களும் மாறுபடுவதும் வேறுபடுவதும் வெற்றி பெறுவதும் தோல்வியடைவதும் இந்த மேக் என்ற இந்த புள்ளியில் மட்டும்தான் காளிமுத்து மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது அவர் கதையை சொன்ன மாதிரி எடுத்துக் கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் இந்த படம் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையில் நான் வேட்டைக்காரி என்று தலைப்பு கொடுத்தேன் என்பது எங்களுக்கு புதிதல்ல முதல் பாட்டு படத்துக்கு தலைப்பானது அது ஒரு பாட்டுக்கு தலைப்பானது என் பல்லவி பூவே பூச்சோடவா அது அந்த படத்துக்கு தலைப்பானது இப்போதுதான் தெரிந்து கொண்டேன் திருப்பாச்சி என்பது கூட என் பாட்டுக்குள்ளிருந்து வந்த தலைப்பு என்று இப்படி எத்தனை பேர் ரகசியமாக என்னை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நான் அறிய மாட்டேன் நீதானே என்ற வசந்தம் என் பாட்டு தலைப்பு வெண்டை தாண்டி வருவாயா என்பது என் பாட்டு தலைப்பு இவர்களில் யாரும் தோழர்களே வைரமுத்துவை வந்து பார்த்தோ தொலைபேசியில் கேட்டோ இந்த தலைப்பை பயன்படுத்தியதில்லை தமிழ் நமக்கானது ஏன் கேட்க வேண்டும் என்ற உரிமையில் எடுத்துக் கொள்கிறார்கள் நானும் கேட்பதில்லை நீங்கள் கேட்பதில்லையா என்று கேட்டார்கள் நான் ஜெயகாந்தன் பதிலை சொன்னேன் ஜெயகாந்தன் சொன்னார் புதிய வார்ப்புகள் என்பது உங்கள் படைப்பு அல்லவா உங்கள் சிறுகதை தொகுதி அல்லவா அதை பாரதி ராஜா உங்களை கேட்டு எடுத்தாரா கேட்காமல் எடுத்தாரா என்று கேட்டார் கேட்கவில்லை என்று சொன்னார் நீங்கள் கேட்க கூடாதா ஜெயகாந்தன் சொன்ன பதிலைத்தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் ஏன் கேட்க வேண்டும் இல்லாதவர்கள் எடுத்துக் கொள்கிறார்கள் இது ஜெயகாந்தன் சொன்ன பதில் அதைத்தான் நானும் சொல்கிறேன் எப்படியோ நல்ல வழியில் தமிழ் கொழிக்க வேண்டும் தமிழ் செழிக்க வேண்டும் போது நாவில் தேன் ஊற வேண்டும் சிறையில் வந்து ஒரு தின்ற வீசிவிட்டு போக வேண்டும் ஒரு கிளர்ச்சி உண்டாக வேண்டும் நல்ல தமிழ் தலைப்புகளை பொழுது அது அது தொலை தொலைக்காட்சியில் வருகிறது வானொலியில் வருகிறது வருகிறது உச்சரிக்கப்படுகிறது வாசிக்கப்படுகிறது ஒரு தலைப்பு என்பது ஒரு தலைப்பு மட்டுமல்ல தோழர்களே தமிழ் சமுதாயத்தில் சுழற்சி முறையில் சுழன்று கொண்டே இருக்கிறது என்பது முக்கியம் தமிழ் செல்வி தேன்மொழி மொழி செங்கு சோழன் என்று நீங்கள் பெயர் வைத்தால் எப்படி தெரியுமா தமிழ் வளர்கிறது தோழர்களே பள்ளிக்கூடத்தில் ஒலிக்கிறது அழைக்கிற போது ஒலிக்கிறது திருமண பத்திரிகையில் ஒலிக்கிறது பாஸ்போர்ட்டில் இருக்கிறது ரேஷன் கார்டில் வருகிறது உங்கள் பெயர் தமிழ் சமுதாயத்தில் சுழற்சி முறையில் சுழன்று கொண்டே இருக்கிறது ஒரு நல்லவர் தமிழ் பெயர் இருந்தால் அதனால் தமிழ் நீச்சி அடைகிறது ஒரு ஒரு திரைப்படத்தின் தலைப்பு என்பது கவனிக்கப்படுகிறது தான் உங்களை கேட்டுக் கொள்கிறேன் அன்போடு பரிந்துரைக்கிறேன் நல்ல தமிழில் தலைப்பு வையுங்கள் ஆங்கிலத்தில் தலைப்பு வந்தால் அந்த படம் ஓடிவிடும் என்று நீங்கள் கருதினால் அதற்கு சான்றுகள் இருந்தால் ஏற்றுக்கொண்டு தமிழில் தலைப்பு வைத்தால் படம் ஓடாது என்று நீங்கள் கருதினால் அதற்கும் சான்றிதழ் தான் ஏற்றுக்கொள்கிறேன் உங்களை ஒன்று கேட்கிறேன் ஒரு நல்ல ஆந்திராவில் செல்லுபடியாக கூடாது கன்னடத்தில் ஏன் செல்லுபடியாக கூடாது ஒரு இந்தி தமிழ்நாட்டில் செல்லுபடியாக மாநிலங்களில் ஏன் செல்லுபடியாக கூடாது செல்லுபடி ஆக்க வேண்டும் அப்படித்தானே ஆக்க முடியும் அதனால் உங்களை அன்போடு கொள்கிறேன் வேட்டைக்காரி என்ற தலைப்பை அவர் ஏற்றுக்கொண்டதற்காக காளிமுத்துவுக்கு நான் என்னுடைய அன்பை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்